அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கோதுமை கஞ்சி வைக்கலாம். கோதுமை மாவை நான் நல்லா தண்ணியாட்ட கரைச்சிட்டேன். இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சுவோங்க. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பால் ஊற்றிட்டு இன்றைக்கி நம்ம வெள்ளை சர்க்கரை தாங்க போட போகிறோம். போட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு இறக்கிடலாங்க. வாங்க பார்க்கலாம். கஞ்சி கொதிச்சிருச்சுங்க. நம்ம பால் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு நான் இப்போ அஸ்கா சர்க்கரை போடுறேங்க. நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். சுவையான கோதுமை மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வாசம் வருது. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சுவையான கோதுமை மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. Thank you.